கால் பாத சிகிச்சை. இந்த கால் பாத சிகிச்சை வந்து நம்ம இதில் பார்க்கறது வந்து கால் பாதை சிகிச்சை செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஏன்னா கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இது பேர் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத சிகிச்சை. அப்போ நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய இணைவு புள்ளிகள் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளன. 10 ஆர்கான் தொடர்புடைய பாயிண்ட்டு, 7 எண்டோகிரின் பாயிண்ட்டு, நரம்பு மண்டல தொடர்புடைய புள்ளிகள், தசை மண்டலத்துக்குடைய தொடர்புடைய புள்ளிகள், பிளட் வெசல்ஸ் தொடர்புடைய புள்ளிகள், நம் உடலில் வந்து இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய லிம்ப்லான் தொடர்புடைய புள்ளிகள் எல்லாமே வந்து இந்த கால் பாதங்களில் கனெக்டடாக இருக்குது. அப்போ கால் பாதங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி முறையாக அழுத்தம் கொடுத்து தூண்டுவதன் மூலம் நம்ம உடலுக்கு வந்து சீரான இரத்த ஓட்டம் ஏற்படுகிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா கால்களில் தான் பிக்கெஸ்ட் நெர்வு கனெக்டடாக இருக்கிறது. நம்ம உடலில் பெரிய நரம்பு கனெக்டடாகிறது கால் பாதங்கள்லேருந்து போகுது. அதே போல் இரத்த குழாய்கள் நிறைய வந்து கால் பாதங்களில் தான், முட்டின் கீழே தான் பெரிய இரத்த குழாய்கள் நம்ம கனெக்டட் ஆகுது. அப்போ கால் பகுதிகளில் நல்லா இரத்த ஓட்டம் இருந்தால்தான் உடல் வந்து ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு உதவும். அதே போல் நம்ம நரம்பு மண்டலத்தை இயக்கக்கூடிய பிரெயினும் அப்போ தான் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அப்போ கால் பாதங்களில் சீரான இரத்த ஓட்டமும் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலங்கள் நல்லா ஆக்டிவாக இருந்தால் தான் உடல் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு உதவி செய்கிறது. அதே போல் நம்ம பிரெயின், மூளை வந்து சோர்வு இல்லாமல் ஆக்டிவாக வேலை செய்யறதுக்கு உதவும். அந்த அடிப்படையில் கால் பாதங்களில் கம்ப்ளீட்டாக அழுத்தம் கொடுப்பது மூலம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் நன்றாக ஃபங்க்ஷன் ஆகும். கால் பாதங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் தங்குதடை இல்லாமல் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைவதற்கு கால் பாத அழுத்த முறை சிகிச்சை 100% நமக்கு உதவுது. அதே போல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine ஆகிய இந்த 10 உறுப்புகளும் அது கனெக்டட் பாயிண்டில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தம் கொடுக்கும் போது அந்த 10 உறுப்புகளும் தூண்டப்படுகிறது. இதனால் அந்த 10 உறுப்புகள் அருகில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் அதை விட்டு படிப்படியாக வெளியேறுவதற்கும் இந்த நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் 100% உதவுது. அதே போல மன ரீதியாக ஏற்படும் பாதிப்புகள், நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய மற்ற உணவுப் பொருட்களை ஜீரண சக்தியை ஏற்படுத்தி அதில் இருக்கக்கூடிய carbohydrate, protein, calcium, potassium, sodium, iron இவைகளை பிரித்தெடுத்து அதை மற்ற உறுப்புகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய வேலையை செய்ய உதவியாக இருக்கக்கூடிய எண்டோகிரின் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பிகளுடைய ஹார்மோன்கள் முறையாக சுரப்பதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் 100% உதவுது. அப்போ கால்களில் இருக்கக்கூடிய அந்த எண்டோகிரின் சிஸ்டத்துடைய பாயிண்ட் பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, thyroid, parathyroid, pancreas, adrenal, prostate, யூட்ரஸ், ஓவரிஸ், இப்படி இந்த புள்ளிகள் எல்லாம் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அவைகள் தூண்டப்படுவதால் அவைகள் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருள், நச்சுப் பொருட்கள் உடலை விட்டு வெளியேறுவதற்கும் அந்த எண்டோகிரின் சிஸ்டம் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் உதவுது. ஆக கால்களில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, அதே மாதிரி மஸ்குலர் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல்ஸ் நல்லா விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்ஷனும் உடல் ஃபுல்லாக போகுது, எல்லா உறுப்புகளும் தூண்டப்படுகிறது. இதன் காரணமாக உடலுக்கு சீரான இரத்த ஓட்டம் கிடைக்கிறது, மனதுக்கு அமைதி கிடைக்கிறது. அதே போல் மென்டல் டிசார்டர், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மன குழப்ப நிலைகள், பிரெயின் டிசார்டர், இவைகளெல்லாம் வந்து முழுமையாக வந்து நிவாரணம் இதில் கிடைக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உடல் சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு 100% ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவுது. அதே போல் மன அழுத்தம், மன இறுக்கத்தை வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிட்டோம்னா அதை நீக்குகிறது. அதே போல் வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு 2 நாள், இல்லைன்னா முறையாக கற்றுக்கொண்டு ஒருவர் தினமும் 5 நிமிடம் கால் பாத சிகிச்சை வாழ்நாள் முழுவதும் செய்து வருவதன் மூலம் ஆயுளை அதிகரிக்க உதவுகிறது ரிஃப்ளெக்ஸாலஜி. நம்ம நோய்கள் வராமல் நம்ம உடலை பாதுகாப்பதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி தான் உதவுது. கால் பாதத்தை கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக ஜீரண மண்டலம் நன்றாக ஆக்டிவேட் ஆகிறதுனால உணவுப் பொருள்கள் எளிமையாக ஜீரண சக்தியை தூண்டுவதற்கும் உதவுது. இதன் மூலமாக கேஸ் ட்ரபிள், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உடல் வலிகளை கட்டுப்படுத்துகிறது. ஏன்னா பெரும்பாலுமே உடல்ல நிறைய பேருக்கு இப்போ தலைவலி இருக்கும், மூட்டு வலி, முதுகு வலி, இப்படி பல்வேறு வலிகள் வரும்போது காலில் கொடுக்க அழுத்தம் எல்லா கிளான்ஸுக்கும் படும்போது சீரான ரத்த ஓட்டம் செல்வதன் மூலமா உடல் உள்ள வலிகளையும் குறைப்பதற்கு பயன்படுகிறது. அதே போல முதுமையான காலத்துல இளமையாக வாழ்வதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி உதவும். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு 60 வயசு, 70 வயசு, 80 வயசு, 90 வயசு, 100 வயசு வயது முதிர்வு ஆக ஆக உடல் வந்து சோர்வு நிலைக்கு வருகிறது. நிறைய வந்து டயர்னஸ் ஏற்படுகிறது, தூக்கம் சரியா வர்றதில்லை, ஞாபக சக்தி நிறைய பேர் குறையுது, நல்லா நிமிர்ந்து நடக்க முடியாத சூழ்நிலை, ரொம்ப தூரம் நடந்தால் கால்கள் வலி, கைகள் வலி, தசை பிடிப்பு, இப்படி நிறைய உடல் ரீதியான பாதிப்புகள் வருகிறது. இவைகள்லாம் வராமல் தடுப்பதற்கும் அந்த உறுப்புகளுக்கு சீரான இயக்கத்தை கொடுப்பதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் 100% உதவுது. அதே மாதிரி இன்னைக்கு கூன் உழுவுங்கிற ஒரு அமைப்பு எல்லாருக்கும் வயதாகும் போது அந்த ஃபைனல் கார்டு ஸ்டிப்னஸ் ஆயிடுது. அதையும் வராமல் தடுத்து நல்லா நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியதான் 100% உதவுதான் ரிஃப்ளெக்ஸாலஜி. அதனால கால் பாதங்களில் நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நம்ம பிறப்பு முதல் இறப்பு முறை நோயின்றி வாழ்வதற்கும் நோய் வந்தாலும் விரைவாக குணப்படுத்திக் கொள்வதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவும். இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இன்றைக்கு நோய் வருவதற்கு அடிப்படை காரணம் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. குறிப்பா வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, குடிக்கின்ற தண்ணீர், சுவாசிக்கின்ற காற்று, இவைகளில் வந்து வேறுபாடு அடைந்து அதுல இருந்து வரக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள் உடலுக்குள்ளே செல்லும் போது தான் அவை உடல் இரத்த ஓட்டத்தின் மூலமாக பல்வேறு இடங்களில் டெபாசிட் ஆகி அவை இன்ஃபெக்ஷன் என்ற அடிப்படையில் அந்த உறுப்பை டேமேஜ் செய்து வைத்து நிறைய நோய்கள் வர காரணமாகிறது. ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி அழுத்தத்தின் மூலம் தூண்டப்படுவதால் சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல் முழுவதும் செல்லும் போது உடல்ல எந்த பகுதியில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் உடலை விட்டு படிப்படியாக வெளியேறுகின்றன. மீண்டும் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். ஆக ஒரு ஆரோக்கியமாக இருப்பவர்கள் வாரத்துக்கு 2 முறையோ ஒரு முறையோ இதை பண்ணி வந்தால் நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் 100% உதவும். அதே போல ஒரு குறிப்பிட்ட நோய், அதாவது ஒருவருக்கு ஆஸ்மா வருதுன்னா அவர்கள் குணமாக வரை முறையாக ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை எடுத்து வந்தால் ஆஸ்மாலேருந்து விடுபடலாம். ஒரு டயபெட்டிஸ், இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய பேருக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்கு. இப்போ ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் பயன்படும். அப்போ அது ஒரு எண்டோக்ரின் டிசார்டர், அதுக்குள்ள பாயிண்டுகள் நாங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது அதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் கால்பாத எரிச்சல், கால்பாத மரப்புத்தன்மை, கால்பாத உணர்வற்ற நிலை, நரம்பு தளர்ச்சி, இப்படி சுகர்னால சைடு எஃபெக்ட் வர்றதையும் இதில் நம்ம பயன்படுத்தலாம். அதுபோல் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமே வராது. அப்போ தூக்கம் வராம கஷ்டப்பட்டு டேப்லெட் எடுத்தாலும் தூக்கம் வரும். அது மாதிரி உள்ளவங்களுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி நம்ம எடுக்கும்போது முழுமையாக இயற்கையான தூக்கம் வருவதற்கு பயன்படும். சுறுசுறுப்பு தன்மை நல்லா அடையும். இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாக உருவாகும். கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, முதுகு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு போன்ற உடலில் ஏற்பட வலிகளையும் முழுமையாக குணப்படுத்துவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். மகளிருக்கு ஏற்படக்கூடிய மென்சுவல் ப்ராப்ளம், குழந்தை பாக்கிய இன்மை, இது போன்ற பிரச்சனைகளுக்கும் பயன்படும். நரம்பு தளர்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இவை எல்லாத்துக்குமே வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி நம்ம பயன்படுத்தலாம். கேன்சருக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி மற்ற சிகிச்சை எடுத்துட்டு வந்தாலும் இதையும் இணைந்து செய்யும்போது கேன்சர் நோயையும் குணப்படுத்துவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமாக பயன்படும். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் Anna Nagar, Chennai. Dr.S.Ravi Chandran 30 ஆண்டுகளாக reflexology treatment and training centre Anna நகரில், சென்னை அண்ணா நகரில் செயல்படுகிறது. பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் Dr.S.Ravi Chandran, Anna Nagar, Chennai, 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.